கேரளாவில் கிருஷ்ணருக்கு பிரசாதமாக செய்யப்படும் நெய் அப்பம் ரெசிபி. தமிழ்நாட்டில் கொண்டாடுவது போலவே கேரளாவில் கிருஷ்ண ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி பரவலாக கொண்டாடப்படும். கேரளா கோவில்களில் ஜென்மாஷ்டமி நாளில் நெய் அப்பம் செய்து பூஜையில் படைத்து பிரசாதமாக வழங்குவார்கள். கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகைக்கு நெய் அப்பம் செய்வது எப்படி என்று பார்க்கலாம். 1 கப் பச்சரிசி கோதுமை மாவு, அரை கப் வெல்லம், ஒரு வாழைப்பழம், சிறிது தேங்காய் துண்டுகள், 1 சிட்டிகை ஏலக்காய் தூள், தேவையான அளவு நெய். பொரிக்க பணியாரக் கல்லில் ஊற்ற. அடுப்பில் அரை டம்ளர் நீரில் வெல்லத்தை கரைத்துக் கொண்டு சூடான வெல்லக் கரைசலில் வாழைப்பழத்தை நன்றாக மசித்து அரிசி மாவு, ஏலக்காய், 1 ஸ்பூன் ரவை, சிட்டிகை உப்பு சேர்த்து நன்றாக கலக்கவும். பின்னர் தேங்காய் துண்டுகள் சேர்த்து நன்றாக கட்டிகள் இல்லாமல் கலக்கவும். நெய் அப்பத்தை 2 வகையில் செய்யலாம். நெய்யில் நேரடியாக மாவை ஊற்றி அப்படியே பொரித்து எடுக்கலாம். நெய்யில் பொரித்தால் வாணலியை சூடாக்கி தேவையான அளவு நெய்யை ஊற்றி சூடானதும் சிறிய கரண்டியில் மாவு எடுத்து நெய்யில் ஊற்றி சிவக்கும் வரை பொரிக்கவும். பணியாரக்கல்லில் நெய் ஊற்றி பொரித்து எடுக்கலாம். இதுதான் கேரளா பாணியில் செய்யப்படும் நெய் அப்பம் வகையாகும். குழி பணியாரக்கல்லை சூடாக்கி அதில் ஒவ்வொரு குழியிலும் நெய் ஊற்றி நன்றாக சூடானவுடன் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பொரித்து எடுக்கலாம். நெய்யில் பொரித்தால் அப்பம் தட்டையாக மொறுமொறுப்பாக இருக்கும். நெய்யில் பணியாரக் கல்லில் ஊற்றி எடுத்தால் பஞ்சு போல புசுபுசுவென்று இருக்கும். சுவையான் ஜென்மாஷ்டமி நெய் அப்பம் தயார்.